மதுரை சோனியா காந்தி பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே கண்ணுடையாள்புரம் கிராமத்தில் காங்கிரஸ் மாநில குழு உறுப்பினர் மூர்த்தி அவர்களின் சார்பாக முன்னாள் காங்கிரஸ் தலைவர் மற்றும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சோனியா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கியும் நோட்டு புத்தகம் வழங்கியும் கொண்டாடினர். இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வருவதற்காக பாடுபட்டவர் சோனியா காந்தி அவர்களின் பிறந்த நாள் விழாவை மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் மூர்த்தி அவர்களின் சார்பாக மாணவர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடினர்.
வணக்கம். நான் கண்ணுடையாள்புரம் கிராமத்தில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா மன்னாடிமங்கலம் பஞ்சாயத்து கண்ணுடையாள்புரம் கிராமத்தை சார்ந்தவன். நான் இந்திய தேசிய காங்கிரஸில் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக பணியாற்றியிருக்கேன். என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நல்ல ஒரு தேசிய திராவிட அமைப்பை செலக்ட் பண்ணணும்னு இருக்கப்ப எனக்கு ஓட்டுரிமை வந்த உடனே அப்போ நான் இந்த இந்திய தேசிய காங்கிரஸுக்கு தான் முதல் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நான் இளைஞர் காங்கிரஸ்லேயும் கிராம கமிட்டி தலைவராக இருந்து, தொகுதி செயலாளராக, தொகுதி தலைவராக இருந்து, பாராளுமன்ற பொதுச் செயலாளராகி, SC/ST துறையில் மாவட்ட தலைவராகி, மாநில துணைத் தலைவராகி, இன்று நான் நடப்பு பதவி மாநில பொதுக்குழு உறுப்பினரும் மாநகர மாவட்ட பொறுப்பாளராகவும் பயணிச்சுக்கிருக்கேன். இந்த கிராமத்தில் இன்றைக்கி காங்கிரஸ் பேரியக்கம் 10 ஆண்டு ஆள்ற பொழுது நாங்கள் எங்கள் கிராமத்தில் மண் சுவர் இடிஞ்சு விழுந்து ஒரு 3 வயிற்று குழந்தையோடு இறந்த நபர்களை வைத்து இந்த கிராமத்துக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 100 வீடு எழுதி காங்கிரஸில் வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த இறந்தவங்களுக்கும் நிதிகளை காங்கிரஸ் சார்பாக வாங்கி கொடுத்தோம். அதுபோக இந்த கிராமத்தில் பட்டியல் மக்களுக்குன்னு ஒதுக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட்டு அரசாங்க மானியத்தையும் நாங்கள் நிறையா கடனுதவியும் பெற்றுக் கொடுத்துருக்கோம் காங்கிரஸ் கட்சி சார்பாக. இப்படி எண்ணற்ற உதவிகளை காங்கிரஸ் கட்சி சார்பாக செஞ்சுருக்கோம். படித்த இளைஞர்களுக்கும் புதுவாழ்வு திட்டம் என்று மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அத்தனை துறைகளை சார்ந்த ஸ்கீம்களையும் மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணி வாங்கி கொடுத்துருக்கோம். இதுபோக தேனி பார்லிமெண்ட் அளவுக்கும் நாங்கள் சிறப்பான ஒரு காங்கிரஸ் பேரியக்கம் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையுமே மக்களுக்கு சிறப்பாக பறைசாற்றி அதை வாங்கி கொடுத்துருக்கோன்றது இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோக தலைவர் செல்வ பெருந்தகை SC/ST தலைவராக இருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய குறைகளெல்லாம் தலைவர் ராகுல் காந்திட்டையும் எடுத்து கூறியிருக்கார். அவர் இன்றளவில் இந்த கிராமத்திலையும் அவர் இன்றைக்கி இருக்கக்கூடிய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இந்த மக்கள்கிட்டையும் நிறையா குறை நிறைய கேட்டிருக்கார். இங்கேயும் இந்த கிராமத்திலையும் அவர் இன்னைக்கு இந்த மக்களோட மக்களாக கூட உணவு அருந்தி சென்றிருக்கார். இது எங்களுக்கு ஒரு பெருமையான விஷயமா இருக்குது. இனியும் இந்த ஜனநாயகத்தில் இந்த மக்களை காப்பாற்ற, இந்த தொகுதி மக்களை, இங்கே சோழவந்தான் தொகுதி மக்களையும் காப்பாற்ற, தமிழகத்தையும் காப்பாற்ற தலைவர் ராகுல் காந்திகிட்ட பல கோரிக்கைகளை தலைவர் செல்வ பெருந்தகை மூலம் நாங்கள் தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கி டங்ஸ்டன் பிரச்சனை என்ற அழகுமலையான் இன்னைக்கு உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அழகர் கோயிலை வந்து இன்னைக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து அதை வந்து தேவையில்லாமல் அதை அசுத்தம் செய்ய பார்க்குறத அந்த இதை வந்து இன்றைக்கி தீர்மானமாக தலைவர் செல்வ பெருந்தகைட்டையும் அதை வந்து அந்த இது வரக்கூடாது, திட்டங்கள் வரக்கூடாது. அது உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோயிலும் அழகர் கோயிலும் தகர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அந்த டங்ஸ்டன் பிரச்சனை முழுமையாக வரக்கூடாதுன்னு எங்கள் கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் தொகுதியின் சார்பாகவும் தலைவருக்கு வந்து நாங்கள் கடிதமாகவும் இது மெயிலாகவும் அனுப்பியிருக்கோம். அது முறையாக இன்றைக்கி சட்டமன்றத்தில் பேசுகிறதுக்கும் அது வாய்ப்பாக இருக்குது. அதனால் காங்கிரஸ் பெரிய இருக்கந்தட்டியும் இந்த டங்ஸ்டன் பிரச்சனையை வந்து நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மிக கம்பீரமாகவும் நெஞ்ச நிமிர்த்தியும் கூறுகிறோம். உலக புகழ்பெற்ற அழகுமலையான் கோயிலையும் ஒத்தக்கடை யானைமலையும் அவங்கள வந்து கையகப்படுத்துறத முழுமையாக விட மாட்டோம். அது இந்திய தேசிய காங்கிரஸ் முழுமையாக எதிர்ப்போம் என்று இதன் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று எங்களுடைய தேசப்பிதா அன்னை சோனியா காந்தி அம்மா தன்னுடைய கணவனை இழந்து, தன்னுடைய மாமியாரை இழந்து, இன்னைக்கு தன் மகன் கூட அந்த நாட்டுக்காக ஒரு திருமணம் கூட செய்யாமல் இருந்து, ஆனால் அந்த நாட்டுக்காண்டி நாங்கள் வாழ்வோம்ன்ற ஒரு நோக்கத்தோடு, நல்ல நோக்கத்தோடு இருக்கக்கூடிய அன்னை சோனியா காந்தி அம்மா பிறந்த நாள் என்று அவர்கள் நீடோடி நீடோடி வாழ வேண்டும் என்று நான் சார்ந்த காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய சமூக ஆர்வலர் சார்பாகவும் அந்த அம்மாவை வாழ்த்தி வணங்குகிறோம்.